உதயநிதி முதல்வர், துணை முதல்வராம், பத்து நாட்களுக்குள் துணை முதல்வர், நாளையே கூட ஆயிடலாம் அப்படின்னு அவங்க கட்சிக்காரர் ஒருத்தர் சொல்கிறார். யார் அந்த கட்சிக்காரர்னா, இந்த தாமோ அன்பரசன்னு மந்திரி.
அப்ப உண்மை ஒரு வாரம் பத்து நாள்ல உண்மையிலேயே நிச்சயமா துணை முதல்வராக எங்களுடைய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் நிச்சயமாக பொறுப்பேற்பார்கள்.
வர இருபத்தி ஏழாம் தேதி அறிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னொரு வாரத்தை நாளை கூட அறிவிச்சாலும் அறிவிச்சிருவாங்க. தயாரா இருக்கோம் நாங்க.
மந்திரி பூரா இப்போ ஜால்ரா ஆகிட்டாங்களே, அப்போ தானே இங்கே இருக்க முடியும். எப்படிப்பட்ட உத துரைமுருகனே போய் கர்த்தர், எங்களுக்கு கர்த்தர் அப்படின்னு சொல்லி, இரட்சகர் அப்படின்னு சொல்லி stalin சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களோ, என்றைக்கு எங்களுக்கு மானவ மிக்க ரோஷம் கிடையாது, நாங்கள் அடிமைகள் தான், நாங்கள் கொத்தடிமைகள் கருணாநிதி குடும்பத்திற்கு, கருணாநிதி குடும்பத்திலிருந்து தான் அது இதுக்கு வரணும் முதலமைச்சருக்குன்னு சொல்லி என்றைக்கு திமுகவில் பெரிய பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்லிட்டாங்களோ அப்போவே மாணவக்க ரோஷமெல்லாம் இந்த திராவிட கழக முன்னேற்ற கழகத்துக்கு போயிடுச்சு. கேவலமான சூழ்நிலை. என்னென்னா அவங்க குடும்பத்திலிருந்து தான் வரணும்னா ஜனநாயகம் எங்கே போச்சு? ஜனநாயக முறையே இல்லை. எது இந்த அந்த காலத்தில் ராஜாக்கள் ஆட்சி மாதிரி போயிடுச்சு. ஜனநாயகத்தையே ஒழித்து கட்டிவிட்டார்கள் இவர்கள். மகன், பேரன், முக்க முப்பேரன் இப்படின்னு போக ஆரம்பிச்சுட்டாங்க. கேவலமான ஒரு சூ எந்த கட்சியிலும் அது இல்லை. தமிழ்நாட்டில் வந்து அப்போ அதிமுகவில் இருக்கா, இல்லை இதில் நாம் தமிழரில் இருக்கா, இல்லை காங்கிரஸில் இருக்கா, bjp யில் இருக்கா, யார் எதுவுமே இந்த மாதிரி பரம்பரை ஆட்சிங்கிறது இல்லை. ஒரே இது வந்து இந்த வெட்கம் கெட்ட திமுக தான் வந்துக்கிட்டு அவங்க ஆட்சியில் இந்த மாதிரி அடிமைகளை வச்சுக்கிட்டு குடும்பமே ஆட்சி செய்யணுங்கிற ஒரு இதுக்கு வந்துட்டாங்க. சரி, இப்போ இவர் சொல்கிறது உண்மையா? யார்? தாமோ அன்பரசன் நாளைக்கே வந்துடலாமா, இல்லை பத்து நாளைக்குள்ளே நடக்குமா அப்படிங்கிறத நாங்கள் ஒரு இது செஞ்சோம். ரொம்ப எங்கள் நம்முடைய விசாரணை ரொம்ப ரகசியமாக செய்தோம். துர்கா stalin ஜோசியர்கிட்ட போய் பார்த்துருக்காங்க, என் பையனை எப்போ துணை முதலமைச்சராக இது பண்ணணும்னு நாள் பார்த்துருக்காங்க. அவர் ஜோசியர் என்ன சொல்லிட்டாரு, ஆவணி மாதம்தான் சனி வந்து சொந்த வீட்டில் ஆட்சியோடு இருக்கான், ஆவணி மாதம் உங்கள் பையன் பதவியே இருக்கணும் அப்படின்னு ஒன்று அவங்க இந்த உதயநிதி அவங்க துர்கா stalin சொல்லியிருக்காங்க, என் பையன் பௌர்ணமியில் பிறந்தான், அவங்க தாத்தாவும் பௌர்ணமி தான் பிறந்தார், எங்கள் குடும்பத்துக்கும் பௌர்ணமிக்கும் ரொம்ப ராசி, அதனால் பௌர்ணமி மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர் ஜோசியர் பார்த்தவர் மனசுக்குள்ளே, அட பாவிகளா, இவ்வளோ பாவம் செய்கிற நீங்கள் பூரா ப பௌர்ணமியில் பிறந்து நாட்டை ஆடுறீங்களே, புண்ணியம் செய்கிற பல பேர் வந்து கெட்ட நேரத்தில் பிறக்கிறான்னு மனசுக்குள்ளே திட்டிட்டு ஜோசியத்தை பார்த்தார். பார்த்துட்டு தான் ஆவணி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு பத்தொம்போதாம் தேதி வருதுமா, அன்னைக்கு வச்சுருங்கன்னு உடனே இவங்க போய் stalin சொன்னாங்க. அந்த நேரத்தில் சகுனம் சரியில்லை. இந்த துரைமுருகன்லாம் எதிர்ப்பு தெரிவித்தார். உதயநிதி முதல்வர், துணை முதல்வர், நாங்கள்லாம் சீனியர் இல்லையா, கே என் நேரு ஒரு பொன்முடி கூட மறைமுகமாக அவங்களுடைய புலம்பியிருக்கார்.
இவங்க ரொம்ப புலம்பியிருக்காங்க கனிமொழி, என்ன இது, நான் தானே கட்சி வந்து எங்கள் அப்பா கட்சி தானே, எங்கள் அப்பா கட்சின்னா நீங்கள் வாரிசு எங்கள் அப்பாவுக்கு, உங்களுக்கு அடுத்த வாரிசு நான் தானே, உங்கள் பையனை எப்படி வைக்கலாம் எல்லாம் பிரச்சனை பண்ண உடனே stalin சொல்லிட்டார், இப்போ நிலைமை சரியில்லை, நான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டார். வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உதயநிதியை கூப்பிட்டு, நீ கத்துடா, இந்த சீனியருங்களை பூரா தூக்குங்க, இளைஞர்களுக்கு வழிவிடுங்கன்னு பேசு அப்படின்னு இவர் தான் வந்து கொளுத்தி போட்டார். அதில் தான் இந்த மீட்டிங்கில் வந்துக்கிட்டு ரஜினிகாந்தை விட்டு இவங்க சீனியருங்களை பற்றி எல்லாம் பேச விட்டு கொளுத்தி போட்டு போனார். இப்போ கொளுத்தி போட்டது நல்லா வெடிச்சிருச்சு. அது துரைமுருகன் பாரு ஆளு, நம்ம மந்திரி பதவி போயிருமே, எவன் துணை முதலமைச்சரானா நமக்கு என்ன, stalin காலில் விழுகிற மாதிரி உதயநிதி காலில் விழுந்து மந்திரியாக இருந்துட்டு போவோன்ட்டு கே என் நேரு இவங்க இவங்களும் பார்த்தாங்க. கனிமொழி கனிமொழி சொல்லியிருக்காங்க, என்ன நான் இல்லைன்னா உங்கள் ஆட்சி நிலைக்குமா, அமித்ஷாட்ட சொல்லி உங்கள் எவ்வளோ விஷயத்தை பண்ணி கொடுத்துருக்கேன், அதனால் எனக்கு என்னங்கன்னு இருந்தவங்க தனித்து விடப்பட்டாங்க. அதனால் இப்போ எல்லாரும் ஒதுங்கிட்டதுனால மறுபடியும் stalin சரி துணை முதலமைச்சர் ஆயிடலாம், நீ போய் ஜோசியம் பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யார்? துர்கா. துர்கா போய் ஒரு ஜோசியரை பார்த்துருக்காங்க. ஜோசியர் சொல்லியிருக்காரு, அருமையான நாளை விட்டீங்களம்மா, ஆவணி மாதம் பத்தொம்போதாம் தேதி அருமையான நாளம்மா, ரொம்ப நாள் சீஃப் மினிஸ்டராக இருந்திருப்பார் உங்கள் மகன் அப்படின்ட்டு மறுபடியும் பஞ்சாங்கத்தை எடுத்து பார்த்தா அடுத்த பௌர்ணமி புரட்டாசி மாதம்தான் வருது. ஜோசியர் சொல்லிட்டார், ஏம்மா புரட்டாசி மாதத்தில் பதவி வைக்கக்கூடாது, அது எந்த பௌர்ணமியாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒன்று. உடனே அந்த அம்மா சரி அடுத்த பௌர்ணமி பாருங்கன்னா அடுத்த பௌர்ணமியும் புரட்டாசியில் வருது, ரெண்டு பௌர்ணமி வருது புரட்டாசியில். உடனே அவங்க என்ன பண்ணாங்க, அப்போ அடுத்த பது பாருங்கள், ஐப்பசியில் வருது, வெள்ளிக்கிழமை நல்ல நாள், பதினஞ்சாந்தேதி ஐப்பசி. உடனே அந்த அம்மா சரி இதில் வச்சுக்கலாமான்னு, இல்லைம்மா சூரியன் நீச்சம்மா, அரசியலுக்கு சூரியன் தான் முக்கியம், சூரியன் நீச்சமாயிட்டான், அதனால் வேறு வழி இல்லை, நீங்கள் வந்து வேறு ஒரு இதுதான் பார்க்கணும் அப்படின்னா. அப்போ அதுக்கடுத்த பௌர்ணமி பாருங்கன்னு சொன்னால் கார்த்திகையில் வருது, டிசம்பர் மாதம் பதினஞ்சாந்தேதி கார்த்திகையில் பௌர்ணமி வருது, இதில் நீங்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் கார்த்திகை மாதம் டிசம்பர் பதினஞ்சாந்தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு டிசம்பர் மாதம் பதினஞ்சாந்தேதி மிருகசிரீஷம் நட்சத்திரம் வருது. இருந்தாலும் செவ்வாயும் வந்து நாட்டை ஆள்வதற்கு ஒரு பெரியது. அதனால் நீங்கள் முருகரை வர கும்பிட்றீங்க, பகல் ஒரு மணிக்குள்ளே காலையில் பத்துக்கு முன்னாடி எட்டே முக்கால் டு ஒம்போதே முக்கால் ரொம்ப நல்ல நேரம், அன்னைக்கு நீங்கள் பதவி ஏறுங்கன்னு ஜோசியர் சொல்லிட்டார்.
அதனால் அந்த அம்மா வந்து stalin ட்ட, ஏங்க முன்னாடியெல்லாம் பதவி ஏற்றா போயிடும்னு ஜோசியர் சொல்கிறார். டிசம்பர் மாதம் பதினஞ்சாந்தேதி கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு தான் அன்றைக்கி தான் கார்த்திகை தீபம், அதனால் அன்றைக்கி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால் இவங்க இந்த எடுபுடிகள்லாம் வந்து இந்த அடிமைகள் கொத்தடிமைகள்லாம் வந்து நாளைக்கு எடுக்க போகிறாங்க, பதினஞ்சாந்தேதி எடுக்க போகிறாங்க, பத்து நாள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஜோசியர் வேறு மாதிரி சொல்கிறாரு. stalin வந்து கிச்சன் கேபினெட்டுன்னு சொல்லுதா அதான் கேட்பார், ஜோசியம் பார்த்து தான். அவர் பதவி ஏற்றதும் துர்கா stalin ஜோசியர் பார்த்து தான் பண்ணாங்க. அவங்க தான் திருப்பதியில் வந்து பூஜைக்கெல்லாம் ரெடி பண்ணி பிரசாதத்தை கொண்டாந்து கொடுத்தாங்க. அதனால் அவங்க நில்லுன்னா நிற்பார், உட்காருனா உட்காருவார், பொம்மை முதல்வர். அதனால் இப்போ வந்து கார்த்திகை மாதம் பௌர்ணமிக்கு இவங்க பதவி ஏற்கலாம் அப்படின்னு ஜோசியர் சொல்லியிருக்கார்.